வணக்கம், Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchen நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, தூயமல்லி அரிசியில் அடை பண்ண போகிறோம். வெங்காய அடை. இதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, தேங்காய் இதெல்லாம் துருவினதெல்லாம் போட்டுருக்கு. இப்போ நான் கல் சுட வச்சுட்டுருக்கேன். இந்த மாதிரி எண்ணெயை தடவி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் இந்தமாரி மாவை நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கணும். அடை வந்து நீங்கள் கனமாகவும் தட்டலாம், மெல்லிசாவும் தட்டலாம். இந்த அடை சாப்பிடாத குழந்தைகள்லாம் இருந்ததுன்னா குட்டி குட்டியாக வார்த்து காமிச்சு அந்தமாரி துளி துளியாக வார்த்து பண்ணலாம். இந்த மாவுலேயே குழி பணியாரம் பண்ணலாம். நீங்கள் இதை நைஸாக அரைச்சிட்டாக்க அடை தோசை அப்படின்னு சொல்லி ஒரு ரெசிபி பண்ணலாம். அதுக்கு கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் சில விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்கும். மற்றபடி பேசிக் இதே தான் வரும். ஆனால் நல்லா பெருசாக வச்சுருக்கோங்க. இதுக்கு என்ன மெஷர்மெண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூயமல்லி பச்சை அரிசி ரெண்டு அழாக்கு எடுத்துக்கணும். அரை அழாக்கு கடலை பருப்பு, அரை அழாக்கு துவரம் பருப்பு, கால் அழாக்கு உளுத்தம் பருப்பு. இது மூணையும் போட்டுட்டு அரிசி தனியாக பருப்பு தனியாக நல்லா கோர்ஸாக அரைச்சின்ட்டு மிளகா வத்தல் மிளகா வத்தலையும் அதோட அரிசியோடு சேர்த்து அரைச்சின்னு விடுங்க. மூணு மிளகா வத்தல் போடுங்க, காரத்துக்கு தகுந்த மாரி போடுங்க. அதுக்கப்புறம் வந்து போட்டுட்டு அது மாவு பொங் பொங்கணுங்கிற அவசியம் கிடையாது. சில பேருக்கு புளிச்ச மாவு அடை தான் பிடிக்கும் அப்படிங்கிறவ மாவை பொங்க வச்சுக்கலாம். இதை வந்து கோர்ஸாக அரைச்சின்ட்டு இது உப்பு போட்டுட்டு அப்புறம் பெருங்காயம், இந்த மாதிரி கருவேப்பிலை கிள்ளி போட்டுக்கோங்க. தேங்காய் துருவல் வந்து ஆப்ஷன், தேங்காய் துருவல் போட்டுக்கணும்னா தேங்காய் துருவலை போட்டுக்கலாம். வெங்காயம் நிறைய போட்டுக்கோங்க. வெங்காயத்தை போட்டுண்டு இதுமாரி நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ இல்லை கடலெண்ணெயோ எந்த எண்ணெய் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த எண்ணெயை விட்டுக்கோங்க. இதுக்கு என்ன தான் தொட்டுக்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. சாம்பார் தொட்டுக்கலாம், சட்னி தொட்டுக்கலாம், கார சட்னி தொட்டுக்கலாம். அடைக்கி நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ எண்ணெயை விடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் அடை நல்லா இருக்கும். அப்புறம் திருப்பி போட்டதுக்கப்புறம் இந்தமாரி ஹோல்ஸ் போட்டுக்கணும். நிறைய ஹோல்ஸ் போட்டுக்கணும். எதுக்காக இந்தமாரி அடை ஹோல்ஸ் போட்டுக்கிறேன் அப்படின்னாக்க, இந்த ஹோல்ஸ்லாம் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் விடணும். எண்ணெய் விட்டாக்க நம்ம அடை வந்து நல்லா மொறுமொறுன்னு வரும். இந்த எதுக்காக ஹோல்ஸ் போட்டுக்கிறோம் அப்படின்னா, இந்த ஹோல்ஸ் போட்டுட்டா சீக்கிரம் வெந்துடும்.
அதுமாரி இதை பண்ணிட்டு அந்தமாரி வருங்க. வெங்காயம் வேண்டாம், விரத நாளாக இருக்குது, வெங்காயம் வேண்டாம் அப்படிங்கிறவா வெங்காயம் போடாமல் பண்ணலாம். பச்சரிசியில் பண்ணுறதுனால இந்த அமாவாசை மாலையபட்சம் இந்தமாரி விரதம் இருக்கிறவா அந்தமாரி அதில் பண்ணிக்கலாம். அப்போ புழுங்கரிசி தேவையில்லை. இதுலேயே புழுங்கரிசி அடையில் பண்ணலாமா அப்படின்னா புழுங்கரிசிலையும் பண்ணலாம். நான் தூயமல்லி பச்சரிசியில் பண்ணியிருக்கேன். தூயமல்லியிலேயே புழுங்கரிசியும் வருது, இட்லி புழுங்கரிசின்னு வருது. அதில் கூட நீங்கள் ட்ரை பண்ணுறவா பண்ணலாம். இப்போ நம்மளுக்கு இப்போ அடை நல்லா வெந்துட்டுருக்கு. இதுலேயே நீங்கள் வெஜிடபிள்ஸ் போட்டு பண்ணுறதுன்னா பண்ணலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் வதக்கிட்டும் பண்ணலாம், பச்சையாகவும் பண்ணலாம். அந்தமாரி போட்டு பண்ணலாம். இல்லாட்டி மசாலா அடை அப்படின்னுட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், பெருங்காயம், உப்பு, அதுக்கப்புறம் தக்காளி போடலை அப்படிங்கிறவா ஒரே ஒரு கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி, இது எல்லாத்தையும் அரிசி அரைக்கும்போது அரைச்சிடணும். ஃபஸ்ட்டு இதெல்லாம் நைஸாக வழுமுன்னு அரைச்சின்ட்டு அதுக்கப்புறம் பச்சை அரிசியை போட்டு கோர்ஸாக அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா பருப்பெல்லாம் போட்டு அரைச்சி எடுக்கணும். இந்தமாரி இந்தமாரி இந்த மாரி வருங்கோ. இந்தமாரி மெல்லிசாக வாக்கிறவாலும் மெல்லிசாக வாக்கலாம். ஜலத்தை கம்மியாக அரைச்சிண்டு ஜலம் கம்மியாக விட்டுண்டு வார்த்தையில்னாக்க கைனாலேயே எடுத்து மாவை கைனால் எடுத்து நல்லா கைனால் எடுத்து தட்டலாம். அது ப்ராக்டிஸ் இருக்கிறவாளால் தான் முடியும். அப்புறம் கையை சுட்டுன்ட்டு சுட்டுன்ட்டேன் அப்படிங்கிற அது ஒரு பிரச்சனை உருவாயிடும் புதுசாக. அப்புறம் டாக்டரை தேடி போடணும். அதனால் அவளுக்கு எப்படி பழக்கமோ அந்தமாரி பண்ணுங்கோ. கைனாலேயும் தட்டலாம். அந்த நல்ல அடையை வந்து கைனால் தட்டுறதுன்னு தான் சொல்லுவாள். இது வந்து ரிச் புரோட்டீன் உள்ள ஃபுட்டு, ஈஸியாக டைஜஷன் டைஜஷன் ஆகும். இந்தமாரி அடையிலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணலாம். திருப்பி போட்டுட்டு ஹோல்ஸு போட்டு இந்த கரண்டிலாம் ஒட்டாமல் அது வந்துடும். அப்புறம் இந்த ஹோல்ஸ்லாம் எண்ணெய் விடணும். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலை எண்ணெய் எதை வேணாலும் விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெங்காயம் வேண்டாங்கிறவ நிறைய கொஞ்சம் அடை மாவுலேயே கொஞ்சம் வெங்காயம் தேங்காயை போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தனியாகவும் தேங்காயை துருவி போட்டு அப்புறம் அடையை தட்டி எடுக்கணும்.
வெறுமனையும் சாப்பிட்டுடலாம், வெல்லம் போட்டு சாப்பிடலாம், வெண்ணெயை போட்டுன்னு சாப்பிடலாம். இல்லை மத்தியானம் வச்சா சாம்பாரோ கூட்டோ அந்தமாரி எது இருக்கோ அதை போட்டுன்ட்டு சாப்பிடலாம். இது வந்து நம்ம இஷ்டம்தான். எண்ணெய் எவ்வளோக்கு எவ்வளோ நிறைய விடுறோம் அவ்வளோக்கு அவ்வளோ தான் இது நல்லாயிருக்கும். அடை வந்து கொஞ்சம் அடை வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா அது பருப்பு அப்படிங்கிறதுனால உள்ள வரைக்கும் போய் வேகணும். அரிசி தோசை அது மாதிரி இட்லி அப்படின்னா அதெல்லாம் குயிக்காக ஆகிடும். ஏன்னா அது ஃபுல்லாகவே நம்ம நைஸாக அரைக்கிறோம். இது வந்து ரொம்ப கோர்ஸாக தான் நம்ம அரைக்கிறோம். ரெண்டாவது பருப்பு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம இந்தமாரி பண்ணியாச்சு. நீங்கள் அடுப்பை நான் ஆஃப் பண்ணிடுறேன். நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க. உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்க எப்படி வந்தது என்னன்றதை. நன்றி, வணக்கம்.